حي على الصلاة.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வ ஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்தகாக்கும். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا عليه الصلاة والسلام لا سواء أنتم سواء كأسنان المشط أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று தமிழக அளவிலே ஒரு பெரிய விஷயம் பேசுபொருளாக இருக்கிறது. சமீபத்தில் இது பல தடவை நடந்தது தான், இப்போ ஒன்றும் புதுசாக நடக்கலை. இப்போ ஒரு நடந்ததுனால இப்போ கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு விசுவிசுன்னு பேசுவாங்க, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு மறந்துடுவாங்க. திரும்ப அடுத்த இன்னொரு ஒரு மாதம் கழிச்சோ 2 மாதம் கழிச்சோ மறுபடியும் அதே சம்பவம் திரும்ப நடக்கும். திரும்ப ஒரு வாரம் பேசுவாங்க, திரும்ப மறந்துடுவாங்க. இப்படி பல்லாண்டு காலமாக தொடர்ந்து நடந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம்னாக்கா ஆணவ படுகொலை. அதாவது ஒரு ஜாதி படுகொலை, உயர் ஜாதிக்காரன் கீழ் ஜாதிக்காரனை கொலை செய்வது. எதுக்குன்னு சொன்னால், அந்த உயர் ஜாதி பெண்ணை அவன் கல்யாணம் பண்ணியிருப்பான், அல்லது உயர் ஜாதி பெண்ணை காதலிச்சிருப்பான், அல்லது கல்யாணம் பண்ணுறது தயாராக இருந்திருப்பான். அதனால் அந்த உயர் ஜாதிக்காரன் என்ன பண்ணுவான்னா, கீழ் ஜாதிக்காரனை வந்து நீ வந்து ஒரு பள்ளன் பழையன் தாழ்த்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவன், நீ வந்து கீழ் ஜாதிக்காரன், நீ எப்படி எங்கள் பொண்ணை காதலிக்கலாம், நீ எப்படி எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொலை பண்ணுறாங்க. அருமைக்குரியவர்களே, இதுக்கு வந்து ரொம்ப கேவலமான பேருன்னா ஆணவ படுகொலை, திமிர் பிடித்து ஆணவத்தோடு செய்யக்கூடிய ஒரு படுகொலை இது. இந்த ஆணவ படுகொலையை ஏன் எல்லா குற்றங்களையும் தடுப்பதற்காக சட்டங்கள் இருக்கும் பொழுது இந்த ஆணவ படுகொலை தடுப்பதற்கு ஏன் சட்டம் இல்லை என்று பார்ப்போமேனால், அருமைக்குரியவர்களே, இந்த ஆணவ படுகொலை என்பதும் இந்த ஜாதி மாதிரி கீழ் ஜாதி பெண்ணை, இப்போ கீழ் ஜாதி பையன் ஒரு மேல் ஜாதி பெண்ணை கல்யாணம் பண்ணுறதுனாலையோ காதலிக்கிறதுனாலையோ அவனை கொலை செய்யணுங்கிற அந்த வெறி ஆணவம் வருவது எதனால், இது எங்கேருந்து இது உருவாச்சு அப்படிங்கிற இந்த ஆணவத்தினுடைய இந்த ஜாதி வெறியினுடைய வேரை பார்த்தாதான், வேரோடு பிடுங்கினால்தான் இந்த கொடூரத்தை அழிக்க முடியும். ஏன்னா நம்முடைய தமிழ்நாட்டிலே உருவான ஒரு புரட்சி கவிஞர், புரட்சி புலவர் யார்? திருவள்ளுவர் அவர்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்றாரு. அதாவது உயிரை பிறப்பை வச்சு நீ வந்து உயர் ஜாதி தாழ்ந்த பார்க்காதப்பா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிருக்கும் வந்து பிறப்பு ஒன்று தான் அப்படின்னாரு. இதுதான் இவர் சொன்ன முழங்கிய முதல் ஒரு சமூக நீதி. நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் முழங்கிய முதல் சமூக நீதி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிருக்கும் பிறப்பு ஒன்று தான் அப்படின்னாரு. ஏன் இவர் பிறப்பை சொன்னாரு?
எல்லா உயிருக்கும் வந்து வாழ்க்கை ஒன்று தான் அப்படின்னு சொல்லாமே, எல்லா உயிருக்கும் உயிர் ஒன்று தான், எல்லா உயிரையும் தன்னுயிர் மாதிரி மதிங்க அப்படிலாம் சொல்லாம, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிருக்கும் பிறப்பு ஒன்று தான், பிறப்பு ஒத்து போகிறதான் அப்படின்னு சொல்லி பிறப்பை ஏன் இவர் சொன்னார் என்று பார்த்தால், இந்த பிறப்பின் அடிப்படையில் தான் இந்த ஜாதி உருவாகப்பட்டது. ஜாதியை உருவாக்குறது யாரு? வர்ணாசிரமம். வர்ணாசிரமம் என்பது யாருடைய நீதி? மனு நீதி, மனுசாஸ்திரம், அது மனு தர்மம் என்று சொல்லக்கூடிய சனாதனவாதிகள் தங்களுடைய சுயநலனுக்காக இந்தியாவிலே எப்பொழுது ஹைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இந்தியாவில் காலடி வைத்தார்களோ சனாதனவாதிகள், அந்த சனாதனவாதிகள் மக்களை சுரண்டி பிழைப்பதற்காக மக்களை ஏமாற்றி அவங்களுடைய கடவுள் பேராலையும் அல்லது வந்து தெய்வத்தின் பேராலையும் வந்து மயக்கி ஏமாற்றி அவங்கள தனக்கு அடிமையாக வைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு கொள்கை தான் இந்த மனு தர்மம், மனுசாஸ்திரங்கிறது. அந்த மனுசாஸ்திரம் தான் எதை கொண்டு வச்சு வர்ணாசிரமத்தை கொண்டு வந்தது. வர்ணாசிரமம்னா என்ன அப்படின்னு சொன்னா, பிறப்பின் அடிப்படையிலே மனிதர்களை பாகுபடுத்தினார்கள். எப்படி? பிரம்மன் தான் வந்து மனிதர்கள் எல்லா படைப்புக்கும் வந்து ஒரு கடவுள். இவன் என்ன சொன்னான், பிரம்மனுடைய தலையிலிருந்து உருவானவன் வந்து பிராமணன், அவன் பிராமணன், அதாவது பிரம்மனின் தலையிலிருந்து உருவானவன் பிராமணன், உயர்ந்த ஜாதி. அவனுடைய தோளிலிருந்து உருவானவன் வைஷ்ணவன், அவனுடைய முட்டிலிருந்து உருவானவன் சத்திரியன், பிரம்மனுடைய காலிலிருந்து உருவானவன் சூத்திரன். அதாவது இதை வகுத்து கொடுத்துருக்காங்க அந்த மனுசாஸ்திரத்துல. பிராமணன் என்ன செய்யணும், சத்திரியனுடைய வைஷ்ணவனுடைய வேலை என்ன, சத்திரியன் எப்படி இருக்கணும், சூத்திரன் எப்படி இருக்கணும் அப்படிங்கலாம் வகுத்து கொடுத்துருக்காங்க. அதில் உள்ளதான் அந்த வேதங்களை படிப்பது, கல்வி படிப்பது. வேதங்கள் அல்ல, கல்வி படிப்பதே பிராமணனுடைய வேலை. பிராமணன் மட்டும்தான் கல்வி படிக்கணும், மற்ற யாரும் கல்வி படிக்கக்கூடாது. ஒரு சூத்திரனோ ஒரு சத்திரியனோ கல்வி படிக்கவும், தான் புத்தகம் படிக்கணும், கல்வி படிக்கணும், வேதங்கள் படிக்கணும் வச்சா அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும். இப்படிலாம் வந்து மனுநீதி, இது பேர் நீதியாம். இந்த மனுநீதி சட்டங்கள்லாம் அந்த மனு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு இதை வந்து கடவுள் பேரால சொன்னாங்க. ஏன்னா இதை போய் நீங்க நேரில் ரோட்ல போய் நின்று, டேய் உனக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதி, நீ வந்து என் ஜாதிக்காரன் வந்து நானும் என்னுடைய ஜாதிக்காரனோ உன்னை கொலை பண்ணிட்டா எனக்கு என்ன தெரியுமா தண்டனை, மொட்டை அடிச்சா போதும். ஆனா உன் ஜாதிக்காரன் ஏன் ஆளை கொலை பண்ணிட்டா உன் தலையை வெட்டிடணும், இதுதான் உனக்கும் எனக்கு உள்ள நீதின்னு சொன்னா அவன் செருப்பை கழட்டி அடிப்பான். அவன் என்ன பண்ணுவான், அடி செருப்பால யார்கிட்ட வந்து உனக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதினு சொல்றேன் அப்படின்னு செருப்பை கழட்டி அடிப்பான். ஏன்னா மனு நீதியில் அப்படிதான் இருக்குது, மனு சாஸ்திரத்தில் அப்படிதான் இருக்குது. ஒரு சத்திரியனோ அல்லது சூத்திரனோ, சத்திரியனோ அல்லது சூத்திரனோ ஒரு பிராமணனை கொலை செய்து விட்டால் இவனை தலையை எடுத்துடணும், சத்திரியனை சூத்திரனை கொலை பண்ணிடணும். ஆனால் ஒரு பிராமணன் சத்திரியனையோ சூத்திரனையோ கொலை செய்து விட்டால் அதுக்கு பதிலாக அந்த பிராமணர் முடியை எடுத்தா போதும். அதாவது உன்னுடைய உயிர் பிராமணனுடைய மயிருக்கு சமம் அப்படிங்கிறத அந்த மனுநீதி சாஸ்திரம். இதை போய் நான் ரோட்ல இருந்து சொன்னேன்னா என்ன செருப்பு கழட்டி அடிப்பான், அடி செருப்பால யாருடைய உயிர் யாருக்கு மயிருக்கு சமண்டா அப்படின்னு சொல்லி. ஆனால் என்னாச்சு? கடவுள் பேரால சொல்ல வந்தான். இது கடவுள் பேரால சொன்னா அந்த மக்களை ஏமாத்திரலாம் அப்படின்னு தான் இது இது வர்ணாசிரமம் வந்து கடவுளால் உருவாக்கப்பட்டது, மனுசாஸ்திரம் கடவுளால் உருவாக்கப்பட்டது, சனாதனம் என்பது கடவுளால் உருவாக்கப்பட்டது, அந்த கடவுள் பேரில் தான் நம்ம இது உருவாக்கணும்னு சொல்லி என்ன பண்ணான், ஜாதியையும் மதத்தையும் தன்னுடைய சுயநலத்திற்காக வர்ணாசிரமத்தையும் மதங்களின் பேரால் சொன்னான். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தான். கோயம்புத்தூர்ல வெள்ளியங்கிரி மலையடி வாரத்துல கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தான் ஒருத்தன். அவன் கஞ்சா விற்கும் போது போலீஸ் வந்துச்சு அவனை தேடி. கஞ்சா விற்கும் போது போலீஸ் வந்துச்சு. இன்னைக்கு அதே வெள்ளியங்கிரி மலைப்பகுதியிலே யானைகள் நடமாடக்கூடிய வழித்தடத்தை காட்டை அழிச்சு தன்னுடைய ஆசிரமத்தை கட்டிக்கிட்டு அதே கஞ்சா விற்கிறான் கடவுளின் பேரால். இப்போ அவரை தேடி போலீஸ் வரல, பிரதமரே வர்றான். இன்னைக்கு அவனை தேடி போலீஸ் வரல, பிரதமரே வர்றான். இதுதான் கடவுளுக்குள்ள மரியாதை. நீ சாதாரண கஞ்சா வியாபாரியா இருந்து கஞ்சா விற்கும் போது உன்னை தேடி போலீஸ் வந்துச்சு. இப்போ அதே கஞ்சா விற்கிறான், அதே போதைப் பொருள் விற்கிறான், வெளிநாட்டுக்காரர்களுக்கு சப்ளை பண்றான். என்ன பேரால சொல்றான்? கடவுள் பேரால, ஆதிசங்கரர் பேரால அப்படிங்கிறான். இவனை தேடி போலீஸ் வரல, பிரதமரே வர்றாரு, ஜனாதிபதியா வர்றாரு, கவர்னரே வர்றாரு. இதுதான் கடவுளுக்கு இந்த நாட்டில் உள்ள மரியாதை. ஆகவே என்ன பண்ணான், கடவுள் பேரால வர்ணாசிரமத்தை கொண்டு வந்து இந்த வர்ணாசிரம அடிப்படையில் மக்களை பிரிச்சாதான் இவனை நமக்கு அடிமையாக வைத்திருக்க முடியும் என்று சத்திரியர்களையும் சூத்திரர்களையும் வைஷ்ணவர்களையும் தங்களுடைய காலடியின் கீழ் வைப்பதற்காக சனாதனவாதிகளாக உருவாக்கப்பட்டதான் மனுசாஸ்திரம். அந்த மனுசாஸ்திரம் தான் முதன் முதலில் பிறப்பின் அடிப்படையில் மனிதனை பிரித்தது. அதை பார்த்து தான் திருவள்ளுவர் அவர்கள் நொந்து போய் சொன்னாரு. நம்முடைய தமிழக தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாரு. என்ன சொன்னாரு? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கான பாவிகளா, இந்த வர்ணாசிரமம் சொல்ற மாதிரி சனாதனம் சொல்ற மாதிரி இந்த இதுக்கு அடிமையாயிடாதீங்க, அதை நம்பாதீங்க, அது பொய். பிறப்பு எல்லாத்துக்கும் ஒண்ணுதான், பிறப்பு எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வு கூடாது. பிறப்பு ஏன்னா வர்ணாசிரமம் பிறப்பின் அடிப்படையில் ஏற்படும், சனாதனம் பிறப்பின் அடிப்படையில் உருவாக்குது. அதனால திருவள்ளுவர் முதல் முதல்ல குரல் கொடுத்தாரு இந்த வர்ணாசிரமத்துக்கு எதிராக. எந்த அடிப்படையில்? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிருக்கும் பிறப்பு ஒண்ணுதான், பிறப்பின் அடிப்படையில் பிரிப்பதை நீங்க ஒருபோதும் ஏத்துக்காதீங்க அப்படின்றார். அருமைக்குரியவர்களே, இதுல ஒரு யதார்த்தமான உண்மை சொல்லியாக வேண்டும். நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் ஒரு புரட்சி கவிஞர், புரட்சி புலவர், ஒரு உலக புலவர். அழகான ஒரு விஷயத்தை மக்களுக்கு மத்தியில பிரகடனம் பண்ணார். ஆனால் அவரால் அதை செய்ய முடிந்ததா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி உபதேசம் பண்ணாரு. அந்த உபதேசத்தை அவரால் நடைமுறைப்படுத்த முடிந்ததா என்றால் 2000 ஆண்டுகளாகியும் இன்று வரை நடைமுறைப்படுத்த முடியல. திருவள்ளுவர் தலையில வச்சு கொண்டாடுவான். திருவள்ளுவர் எங்காலும் ஒரு காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடுவான். திருவள்ளுவருடைய வெள்ளத்தண்ணியை காவி ட்ரெஸ்ஸாக மாற்றி விடுவான். திருவள்ளுவர் கழுத்தில் ஒரு உச்சாட்ச மாலை போட்டு விடுவான். திருவள்ளுவர் எங்க சாமியார், இந்து சாமியார் சொல்லி அவருக்கு இந்து சாயத்தை பூசுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் அந்த திருவள்ளுவர் சொன்ன உபதேசத்தை ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டான். திருவள்ளுவர் சொன்ன பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அந்த கொள்கை உலகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் இன்னைக்கு கவின் மாதிரி இளைஞர்கள் ஒரு அநியாயத்தான ஆணவ படுகொலைக்கு ஆளாவாங்களா? இது ஏதோ ஒரு கவின் வெளியே வந்திருக்கலாம், வெளியே வர 1000 கவின்கள் இருக்குது.
இப்போ சமீப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 2 வருஷம் முன்னாடி இதில் நடந்துச்சு தருமபுரியில், அதுக்கு முன்னாடி சேலத்தில், அடிக்க இப்போ திருநெல்வேலியில் அடிக்கடி நடந்துகிட்டே தான் இருக்குது. 1 2 வெளியே வருது. காரணம்னா திருவள்ளுவர் அவர்களால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்ல முடிந்ததே தவிர அதை அவரால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை, செய்ய முடியவில்லை. அவருடைய உபதேசத்தை கேட்பவர்கள் கூட அவருக்கு காவி துணி கட்டி இவ எங்க ஆளு, எங்க இவர் எமோ ஆள் அப்படின்னு சொல்றவங்க கூட அவர் உபதேசத்தை கேட்க தயாராக இல்லை. அருமைக்குரியவர்களே, ஆனால் திருவள்ளுவருக்கு கொஞ்சம் ஒரு 600 வருஷத்துக்கு பின்னாடி, திருவள்ளுவர் 2000 வருஷங்கிறாங்க, திருவள்ளுவருக்கு ஒரு 600 வருஷத்துக்கு பின்னாடி எங்கேயோ ஒரு அரபு நாட்டில், சவுதி அரேபியாவிலே ஒரு பாலைவனத்திலே எப்படிப்பட்ட முரட்டு மக்கள். இன்னைக்கு இருக்கிற அந்த உயர் ஜாதியெல்லாம் ஒரு ஜாதியே கிடையாது. இவனுக்கு இருக்கிற ஜாதி வெறியெல்லாம் ஒரு வெறியே கிடையாது. இதெல்லாம் சும்மா பந்தா, சும்மா பந்தா கிடையாது. நான் உயர் ஜாதி உயர் ஜாதி பந்தா கட்டிட்டு இருக்காங்க. கையில் ஒரு காப்பு கட்டிக்கிட்டு, கையில் ஒரு நூலை கட்டிக்கிட்டு பசங்களுக்கு மத்தியில் ஜாதி வெறி ஏற்படுத்துறது, மாணவர்கள் மத்தியில் ஜாதி வெறி ஏற்படுத்துறது, இளைஞர்கள் மத்தியில் ஜாதி வெறி ஏற்படுத்துறது. இவெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. ஜாதி வெறிக்கெல்லாம் அப்ப அரபுக்காரன், அப்ப இல்லை பாட்டம் பூட்டு அரபுக்காரன். ஜாதி வெறியை பார்த்தனா நீங்க அரபு நாட்டில் பார்க்கலாம். அப்படி இருந்த மக்களுக்கு மத்தியிலே தோன்றுகிறார்கள். 1400 வருடங்களுக்கு முன்பாக கண்மணி நாயகம் ரசூலை கரீம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோன்றாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த ஜாதி வெறியை ஒழிக்க முடிந்ததா? இதுதான் திருவள்ளுவருக்கும் நபிகள் நாயகத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம். திருவள்ளுவர் சொன்னாரு, சொல்லுதல் யாருக்கும் எளியப்பா, அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்னாரு. சொல்லுதல் யாருக்கும் எளிய, உபதேசம் பண்ணிட்டு போது ரொம்ப லேசு, அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல், நீ எதை சொல்றியோ அதை செஞ்சு காட்டுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னாரு. அருமைக்குரியவர்களே, திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அவரால் சொல்லத்தான் முடிந்தது. அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல், அவரால் சொன்னதை செஞ்சு காட்ட முடியல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பிறகு 600 வருஷத்துக்கு பின்னாடி வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அந்த வார்த்தையை உலகம் முழுவதும் நடைமுறைப்படுத்தி ஒரு புரட்சி தலைவராக திகழ்கின்றார்கள் இன்னைக்கு வரைக்கும். அதனால தானே நீங்க அரபு நாட்டில் இல்லை, இஸ்லாம் என்பது அரபு நாட்டில் தோன்றிய மார்க்கம். ஆனால் அதை தமிழ்நாட்டில் ஒரு குக்கிராமத்தில் பின்பற்றக்கூடியவன் கூட அங்கே ஜாதி பார்க்கறது இல்லை. அவன் முஸ்லீம்களுக்கு ஜாதி கிடையாது இன்னைக்கு வரைக்கும். எந்த மதத்தாலும் ஜாதியை ஒழிக்க முடியவில்லை இஸ்லாத்தை தவிர. வேற எந்த மதத்தாலும் ஜாதி ஒழிக்க முடிஞ்சுதா? இல்லை நான் வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்டனா இருக்கிறேன், என்னை வந்து ஜாதி கொடுமை பண்றாங்க, அதனால மதம் மாறிட்டா எனக்கு ஜாதி கொடுமைலாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சில பேர் மதம் மாறினாங்க. என்னாச்சு? ஆறுமுகசாமி நாடாரா இருந்தவர் அந்தோணிசாமி நாடாரா மாறினாரு. அவ்வளவுதான் வித்தியாசம். ஆறுமுகசாமி நாடார் இருந்தாரு, அவர் மதம் மாறி வரும்பொழுது அந்தோணிசாமி நாடார். ஆக ஆறுமுகசாமி அந்தோணிசாமியா மாறினார் தவிர நாடார் அவரை விட்டு போகவில்லை, அவரோட பிறப்பிலே ஒட்டிட்டு இருக்குது. ஆனால் எங்கேயாவது ஒரு ஆறுமுகசாமி நாடார் அப்துல்லாவாக மாறும் பொழுது அப்துல்லா நாடார் என்று சொல்லப்படுதா?
ஆறுமுகசாமி நாடார் அப்துல்லா நாடார் ஹவுதா? ஆறுமுகசாமி நாயுடு அப்துல்லா நாயுடா மாறுறாரா? ஆறுமுகசாமி தேவர் அப்துல்லா தேவரா மாறுகிறாரா? கிடையாது, சரித்திரம் கிடையாது. எப்பொழுது அவரிடத்திலிருந்து அவர் சார்ந்த மதம் அவரை விட்டு போகிறதோ, அவர் இஸ்லாத்திற்கு வரும் பொழுது ஜாதியையும் செருப்பை கழட்டுவதை போன்று கழட்டி வைத்து விட்டு தான் இஸ்லாத்திற்கு வருகின்றார் அவர். இதுதானே இஸ்லாமிய புரட்சிங்கிறது. இஸ்லாம் உலகத்தில் ஏற்படுத்திய புரட்சி இதுதானே. திருவள்ளுவர் அவர்களால் உபதேசிக்க முடிஞ்சது, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடிஞ்சது, சொல்ல முடிஞ்சது, ஆனால் செய்ய முடியவில்லை. திருவள்ளுவர் இருந்து 600 ஆண்டுக்கு பிறகு பிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தமிழகத்தில் அல்ல, இந்தியாவில் அல்ல, அரபு தேசத்தில் அல்ல, உலகம் முழுவதிலும் ஜாதி அவர்களால் ஒழிக்க முடிந்தது. இன்னைக்கு இஸ்லாத்தில் ஜாதி கிடையாது. சில பேர் கேட்பாங்க, என்ன அது சொல்றீங்க, அப்படி பார்த்தா உங்களில் வந்து ராவுத்தரு, மரைக்காயரு, பட்டாணி, லெப்பை இதெல்லாம் இருக்குதானே செய்யுது உங்களில் அப்படின்னு கேட்கலாம். நாங்கள் யார் அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. இப்போ நான் ராவுத்தரா மரைக்காரா லெப்பை எனக்கு தெரியாது. எதில் ஒருத்தர் உட்காந்துரு அவர் ராவுத்தரா மரைக்காரா லாயிடா லெப்பை எனக்கு தெரியாது எங்களுக்கு. அப்போ இது எப்படி ஏற்பட்டுச்சு? இது ஒரு தொழில் அடிப்படையில் மரக்கலம் வச்சிருந்தோம், மரக்கல ராயருக்கு பொருத்தப்பட்டால் மரைக்காரன் மாறிச்சு. ராவுத்தரும் குதிரை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தோம் ராவுத்தர்னு சொல்லுவாங்க. இது படித்தது தான், யாரும் பார்த்ததில்லை. இது ஏன் உருவாச்சுன்னு சொன்னால், அரசாங்கங்கள் சில சலுகைகள் தரும்போது அவன் மற்ற மதங்களுக்கு ஜாதியை பிரிக்கிற மாதிரி, அது இந்து மதத்தில் இந்த ஜாதிலாம் இருந்தால் இவங்களாம் சலுகை உண்டு, இந்த ஜாதிக்கு சலுகை இல்லை. கிறிஸ்தவ மதத்தில் இந்த ஜாதிக்கெல்லாம் சலுகை உண்டு, இந்த ஜாதிக்கெல்லாம் சலுகை இல்லை அப்படின்னு பிரிக்கும் பொழுது வெள்ளைக்காரன் இந்தியா விட்டு போகும்போது என்ன பண்ணான், அவன் இந்துக்கள்ல இருக்கிற மாதிரி கிறிஸ்தவத்தில் இருக்கிற மாதிரி முஸ்லீம்களிலும் சில ஜாதிக்கள்லாம் வந்து சலுகை உண்டு அப்படின்னு சொன்ன உடனே விவரம் தெரியாத சில முஸ்லீம்கள் அந்த அரசாங்கம் தரக்கூடிய சலுகை பெறுவதற்காக தன்னை பிரிச்சுக்கிறான். லெப்ப நான் லெப்ப. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த முஸ்லீம் கேட்டால் லெப்பர் தான் சொல்லுவான். ஏன்னா அரசாங்க சலுகை தெரியும், அவனுக்கு ஜாதி தெரியாது. ராவுத்தரா மறைக்காரா லெப்பையா இப்போ இதா வேற ஒன்றுமே தெரியாது அவனுக்கு. அதனால லெப்பன்னு சொன்னா அவனுக்கு சலுகை கிடையாதா, லெப்பன்னு சொல்லிட்டு போப்பா அப்படின்னா இப்படி ஒரு சொல்லப்பட்டதானே தவிர, இங்கே ஒரு லெப்பை வந்து கல்யாணம் பண்ணும் பொழுது நீங்கள் எந்த ஜாதிங்க, நம்ம ஆளுங்களா, நீங்கள் நம்ம சனங்களா அப்படின்னா என்ன அர்த்தம், எங்கள் ஜாதி ஆளான்னு அர்த்தம். அப்படி இஸ்லாத்தை எங்கே கேட்குறாங்களா? எங்கள் சேனல்லாம் கேட்டிருக்காங்களா? எங்கேயாவது ஒரு ஆதாரம் கிடக்கு பார்ப்போம். நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனேன், அந்த வீட்டில் மரைக்காயரா ராவுத்தரான்னு கேட்டாங்க. மரைக்காயர் சொன்னவொடனே அவங்க சம்மந்தம் பண்ணாமல் எழுச்சி வந்துட்டாங்க. ஏன்னா நாங்களாம் ராவுத்தர், மரைக்காயர் சம்மந்தம் பண்ண மாட்டோம். ஒரு ஆள் காட்டுங்க பார்ப்போம், யாராவது ஒரு ஆள் காட்டு, சவாலாக சொல்கிறேன். அப்படி இருந்தால் தான் ஜாதி இருக்குன்னு அர்த்தம். இங்கே ஒரு நாயுடு செட்டியாரில் போய் கல்யாணம் பண்ண மாட்டாரு, செட்டியார் வந்து நாடாரில் கல்யாணம் பண்ண மாட்டார், நாடார் பிராமணர் கல்யாணம் பண்ண மாட்டார், பிராமணர் தலித்த கல்யாணம் பண்ண மாட்டார். அப்போ இதான ஜாதி வெறி. இஸ்லாத்தில் என்பது அந்த மரைக்காயரு ராவுத்தர் என்பதெல்லாம் ஒரு அடையாள பொருட்களாக அரசு தரும் சலுகைகளை பெறுவதற்காக சொல்லப்பட்டதே தவிர இஸ்லாமிய மார்க்கத்திலே இதெல்லாம் கிடையாது. சில விஷயங்கள்ல மனிதர்கள் தவறு செய்வாங்க.
அந்த தவறுகளை அவர்கள் சார்ந்திருக்க மார்க்கம் திருத்த வேண்டும். அப்ப மார்க்கத்தினால தப்பு கிடையாது. மொத்தம் ஒரு முஸ்லீமே சாராயம் குடிப்பாங்க, ஒரு முஸ்லீம் சாராயம் குடிப்பான், அதனால இஸ்லாத்தை குறை சொல்ல முடியுமா? இஸ்லாம் என்ன சொல்லுது பார்க்கணும். இஸ்லாம் சொல்லுது, டேய் சாராயம் குடிக்காத, மது அருந்தாத. இன்னைக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய மது அருந்தாதே என்ற அந்த உத்தரவை 99% முஸ்லீம்கள் பின்பற்றுறாங்க. ஒருத்தன் பின்பற்ற மாட்டான். நூத்துல ஒருத்தன் சாராயம் குடிக்கிறான் வந்தா அப்ப அதுக்காண்டி அவனுடைய குற்றமா, இல்ல சாராயம் குடிக்காதே என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்துடைய குற்றமா? அப்ப எப்ப குற்றம் சொன்னோம்? இஸ்லாமே மது அருந்து சாராயம் குடி அப்படின்னு சொல்லியிருந்தா இஸ்லாத்திலே குற்றச்சாட்டுன்னு சொல்லலாம் இதை. ஆனா இங்க ஜாதி என்பது மனிதர்களுடைய குற்றம் அல்ல, மனிதர்கள் சார்ந்த மதமே அதை கற்றுத்தருகிறது. அதான் பிரச்சனை. ஒரு முஸ்லீம் சாராயம் குடிக்கிறான்டா, இது மதத்தின் தவறு அல்ல, இஸ்லாத்தின் தவறு அல்ல, அந்த தனிப்பட்ட மனிதன் தவறு. ஆனால் இங்கே ஒரு ஜாதி வெறியர் ஒருத்தன் ஜாதி வெறி பார்க்கறான்னு சொன்னா அது அவனுடைய தவறு அல்ல, அவன் சார்ந்திருக்கும் மதமே மனு சாஸ்திரங்கிற பேர்ல, மனு தர்மங்கிற பேர்ல, மனு நீதிங்கிற பேர்ல, சனாதனங்கிற பேர்ல அவனை ஊக்குவிக்கிறது, உற்சாகப்படுத்துகின்றது. ஜாதி வெறி இருக்கணும், ஜாதி இருக்குது அப்படின்னு சொல்லுது. அப்ப இங்க தனி மனிதனுடைய ஜாதி வெறி பிடித்தவர்கள் தனி மனிதனுடைய குறை அல்ல, அது அவர்கள் சார்ந்த மதத்தின் குறை. அந்த மதமே வலியுறுத்துது. அந்த மாதிரி இஸ்லாம் எங்கேயும் ஜாதி வலியுறுத்தலையே. மாறா இறைவனத்தில் சொல்லுவாங்கல்ல, யா யுஹன்னாஸ், மக்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் உன்சா, ஒரே ஆணிலிருந்து ஒரே பெண்ணிலிருந்து உங்களை படைத்தோம். நீ யார் வேணாரு, நீ இந்தியனாரு, பாகிஸ்தானியாரு, சவுதி அரேபியனாரு, அல்லது துபாய்க்காரனாரு, அல்லது ஸ்ரீலங்காக்காரனாரு, அல்லது ஜாதி அடிப்படையில் ஹிந்துவாயிரு, முஸ்லீமாயிரு, கிறிஸ்தவனாயிரு, பல்லனாயிரு, பறையனாயிரு, தேவனாயிரு, ராவுத்தராயிரு, மரைக்காராயிரு, யாராலும் இருந்துட்டு போ, உங்க அத்தனை பேரையும் ஒரே ஆண் பெண்ணிலிருந்து படைத்தோம். இதுதான பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். உங்க எல்லாருடைய தந்தை ஆதம், உங்க எல்லாருடைய தாய் ஹவ்வா. ஆதம் ஹவ்வா என்ற இரண்டு மனிதர்களிடத்திலிருந்து ஒரு தாய் தந்தை, ஒரே தாய் தந்தை உங்களை படைத்தோம். சரி, அப்ப ஏன் நீங்க பல குழுக்களா குரூப்பெல்லாம் இருக்கிறீங்க? ஓ ஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில், இறைவன் சொல்றான், ஓ ஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில், உங்களை பல குழுக்களாகவும் பல பிரிவுகளாகவும் ஆக்கிறோம். ஏன் தெரியுமா? லி தஆரஃபு, ஒரு அடையாளத்திற்காக. நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதற்காக அல்ல, உயர் ஜாதி கீழ் ஜாதி என்பதற்காக அல்ல, மேல் ஜாதி கீழ் ஜாதி என்பதற்காக அல்ல, தாழ்த்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்ட என்பதற்காக அல்ல, கடவுளை தலைந்து வந்தவன் பிராமண, தோல்லேருந்து வந்த வைஷ்ணவன் என்ற ஒரு கிறுக்குத்தனமான கொள்கைக்கு அல்ல. லி தஆரஃபு, உங்களுக்கு ஒரு அடையாளம் தெரிவதற்காக. எப்படி தனி மனிதர்கள் பேர் வைக்கிறோம், ஒவ்வொரு மனுஷனும் பேர் எதுக்கு வைக்கிறோம்? ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக, ஒரு அடையாளத்துக்காக. ஒரு பேர் எதுக்கு பயன்படுத்துவோம்? இப்போ ஷம்சுத்தீன் பேர் வச்சோம்னா ரொம்ப உயர்ந்தவங்க இல்லையா? எனக்கு ஒரு அடையாளம், அவ்வளவுதான். இந்த யூடியூப்ல ஒருத்தர் பேசுறாரு, இப்ப யாருப்பா அந்த தாடி வச்சு தொப்பி வச்சுட்டு பேசுற தெரியலையே, நிறைய பேர் பேசுறாங்க. இந்த ஷம்சுதீன் பேசுற, அப்ப அடையாளம். இறைவன் சொல்றான், எப்படி பெயர் என்பது உங்களுக்கு அடையாளமோ அது போன்று நீங்க ஒவ்வொரு நாட்டுக்காரங்க, ஒரு தேசத்துக்காரங்க, ஒரு கூட்டம், குலங்கிறதெல்லாம் வந்து ஒரு அடையாளத்துக்காக சொல்லப்பட்டதா தவிர உயர்வு தாழ்வுக்காக சொல்லப்பட்டதல்ல. இறைவன் தெளிவா சொல்றான். இந்த கொள்கையை பாருங்க, உங்களுடைய பல கபிலாக்களாகவும் கூட்டங்களாகவும் உங்களை ஆக்கியது லித்தாரஃபு, உங்களுக்கு ஒரு அடையாளத்திற்காக.
உயர்வு தாழ்வுக்காக அல்ல, ஏற்றத்தாழ்வுக்காக அல்ல, மேல் ஜாதி கீழ் ஜாதி என்பதற்காக அல்ல என்று சொன்ன மார்க்கம் எங்கே? பிரம்மனுடைய தலையிலிருந்து வந்தவன் பிராமணன், தோளிலிருந்து வந்த வைஷ்ணவன் என்று மதத்தின் அடிப்படையிலே ஜாதியின் அடிப்படையிலே பிரிக்கக்கூடிய வேதம் எங்கே? அதாவது தந்தை பெரியார் சொன்னாரு. தந்தை பெரியார் கடவுள் மறுப்பு கொள்கை எப்படிங்க உருவானாரு? இவர் ராமசாமி பெரியார் இருக்காரு, அவர் கடவுள், அவர் வந்து உயர்ந்த ஜாதி, நாயக்கர் ஜாதி, ஈரோட்டில் நாயக்கர் ஜாதி அவர். அவர் எப்படி கடவுள் மறுப்பு கொள்கை வந்தாரு? அவர் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாரு, இவர் உயர்ந்த ஜாதி. இவர் போய் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது பாத்திரத்தில் இந்த பானையில் தண்ணி அள்ளி குடிக்கிறாரு. இவர் பக்கத்தில் உட்காந்துருக்கிறான் ஒரு கீழ் ஜாதி பையன், அவன் போய் தண்ணி எடுக்க போகிறான். வாத்தியார் என்ன பண்ணுறாரு, தம்பி நீ தொடக்கூடாது கிளாஸை இரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் கிளாஸில் தண்ணி எடுத்து இப்படி ஊத்துறாரு. அந்த பையன் இப்படி கையில் வாங்கி குடிக்கிறான். இதே தந்தை பெரியார் பார்க்குறாரு, இது எனக்கு அநியாயம், சுயமரியாதைக்கு எதிராக. நான் போய் நேரடியாக தண்ணி எடுத்து குடிக்கிறேன், என் பழகக்கூடிய நண்பன் என் கூட விளையாடுறான், என் கூட ஆடுறான், பாடுறான், சொன்னா படிக்கிறான், உட்காந்து விளையாடுறோம், கட்டி பிடிக்கிறோம், சண்டை போடுறோம், எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நாங்கள் எந்த பாகுபாடும் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த வாத்தியார் வந்து அவனை தண்ணியை தொட விடாம கிளாஸ் எடுத்து ஊத்துறாரு, கையில் வாங்கி குடிக்கிறான், இது ஏன் கேட்குறாரு. அப்போ வாத்தியார் சொல்றாரு, அவன் தீண்டத்தகாதவன், அவன் தாழ்ந்த ஜாதி. இது என்னங்க மனுஷன் மனுஷன் என்னங்க தாழ்ந்த ஜாதி, மனுஷன் மனுஷன் எப்படிங்க தீண்டத்தகாதவனா இருக்க முடியும் அப்படிங்கிறார். அப்படிலாம் சொல்லாத தம்பி, அதெல்லாம் நம்ம வேதங்கள் இருக்குது அப்படின்றாரு. இது என்னங்க ஒரு மனுஷன் மனுஷன் பிரிக்கக்கூடிய வேதங்கள் எப்படிங்க வேதமாக இருக்க முடியும்? அப்படிலாம் சொல்லாத தம்பி, வேதங்கள்லாம் கடவுளால் அருளப்பட்டதுன்னாரு. அப்போ சொன்னார், அந்த வேதங்களும் பொய், அந்த கடவுளும் பொய்ன்றாரு. அன்னைக்கு ஆரம்பிச்சதை நாத்திகம். அப்ப பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு கடவுள் மேலேயோ இறைவன் மேலேயோ ஒரு இறை சக்தி மேலேயோ நமக்கு எந்த கோபமும் கிடையாது. அவர் கோபம் கடவுள் பேரால் இவன் மனிதனை பாகுபடுத்துறான், அந்த கோபம் தான் அவரை கடவுளே இல்லைன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாரு. அருமைக்குரியவர்களே, இதைத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்பாக ஜாதி வெறியும் குல வெறியும் பிடித்த, ஜாதி வெறியும் குல வெறியும் பிடித்த அந்த அரபு மக்களுக்கு மத்தியிலே அந்த அரபு நாட்டிலே பிறந்து அங்கே ஓப்பன் டிக்ளேர் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க? அன்தும் சவா உன் கஸ்னானில் முஷ்தி, சீப்பின் பற்களை போன்று நீங்கள் சமமானவர்கள். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சீப்பின் பற்களை சொன்னாங்கன்னா, சீப்பு பல்லு ஒன்று மேலே ஒன்று கீழே இருந்துச்சுன்னா தலைவாரினா என்ன ஆயிடுங்க, தலையே கிழிச்சிரும், ரணத்தை ஏற்படுத்திடும், சீழ் வச்சிரும், உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்திடும். அதே மாதிரி உங்களுடைய மனிதர்களை ஏற்றத்தாழ்வு இருந்தால் அது அந்த சமுதாயத்தை நாசமாக்கிடும். ஆனால் சீப்பை உதாரணமாக சொன்னாங்க, சீப்பின் பற்கள் எப்படி சமமாக இருக்கணுமோ அதே மாதிரி நீங்கள் சமமானவர்கள், உங்களுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. லா ஃபதுல இல்ல அரபி அலல் அஜமி, ஒரு அரபு மொழி பேசக்கூடியவனுக்கும் அரபு அல்லாமல் பேசக்கூடியவனுக்கும் எந்த சிறப்பும் கிடையாது. அரபு மொழியிலே பிறந்து, அரபு தேசத்திலே பிறந்து, அரபு கோத்திரத்திலே பிறந்து நபிகள் நாயகம் அவங்க டிக்ளேர் பண்றாங்க, அரபு மொழிக்கு எந்த சிறப்பும் கிடையாது. ஏன்னா அரபு மொழி பேசுறவங்க ரொம்ப உயர்ந்து நினைச்சிட்டு இருந்தான். நீ நம்மளை தள்ளி சில பேர் எப்படி ஜாதி வெறி பிடிச்ச அலைகிறானோ அந்த மாதிரி மொழி வெறி பிடிச்ச அலைகிறான். தமிழ் பேசுனா ரொம்ப உயர்ந்தவன், நாங்களாம் தமிழ் ஜாதி. யார் சொன்னது? தமிழ் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரம் நமக்கு. எதற்காக? ஒரு நம்முடைய தகவல் பரிமாற்றம் கூட செய்து கொள்வதற்காக.
நம்முடைய மனசுல உள்ளதை இன்னொருத்தருக்கும் அவர் சொல்றது நம்ம புரியறதுக்கும் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய நியாமத்து மொழி என்பது. அதுல என்ன பாகுபாடு? நீ தெலுங்குக்காரன், நீ தமிழ்காரன், கன்னடக்காரன், மன்னடக்காரன், அவன் அவன் ஜாதி, அவன் அவன் மொழி அவனுக்கு அவ்வளவுதான். இதுல தமிழ் மொழி பேசலாம் உயர்ந்தவன், தெலுங்கு பேசலாம் மட்டமானவன் என்று நினைப்பது எப்படி மூடப்பழக்கத்தில் ஒட்டுமொத்த மூடப்பழக்கமோ அதே மாதிரி தான் இந்த ஜாதியில பிறந்தா உயர்ந்தவன், அந்த ஜாதியில பிறந்த மட்டமானவன் என்று நினைப்பதும். இந்த மொழி வெறி, ஜாதி வெறி இவை அனைத்தையும் ஒழித்து கட்டியது இஸ்லாம், ஒழித்து கட்டியது இஸ்லாம். இல்லடா, அரபுகளை பொறுத்த வரைக்கும் மொழி வெறி பிடிச்சவங்களை உயர்ந்த கட்ட உச்சகட்ட மொழி வெறி பிடிச்ச அரபுகள் தான். அந்த அரபுகள் பற்றி சொன்னா லா ஃபதுல் அரபி அல்ல அஜமி, அரபு மொழி பேசக்கூடியவனுக்கு அரபு மொழி அல்லாத பேசக்கூடிய எந்த வித்தியாசமும் கிடையாது அப்படின்னாங்க. அருமைக்குரியவர்களே, ஆகவே ஜாதி ஒழிய வேண்டும் என்றால், இந்த ஆணவ படுகொலைகள் ஒழிய வேண்டும் என்றால் இதற்கு ஒரே வழி என்ன தெரியுமா? இந்த ஜாதியை உருவாக்கி ஊக்குவித்து இன்னும் உரம் போட்டு வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜாதியை உருவாக்கக்கூடிய மதத்தை விட்டு வெளியே வாங்க, மதத்தை விட்டு வெளியே வாங்க. ஒரு ஜாதியை உருவாக்கி, ஜாதி கட்டமைப்பை உருவாக்கி, அதனால தான் இன்னைக்கு உள்ள சனாதனவாதிகள்லாம் இந்த ஆணவ படுகொலை நியாயப்படுத்துறான். இன்னைக்கு அந்த கவினுடைய கொலைகளை பற்றி வந்தீங்கன்னா, இப்போ இதில் இப்போ சோசியல் மீடியாக்கள் வந்துச்சுன்னா கவினுடைய படுகொலை பற்றி என்ன கமெண்ட்ஸ் போடுறான்? பெற்றோர் அவனுக்கு அட்வைஸ் பண்ணிருக்கலாம்ல, அநியாயமாக ஒரு ஊருக்கு போயிடுச்சு. அப்போ என்ன அர்த்தம்? அவன் கொன்ன தப்பு இல்லை, அவன் கொன்ன தப்பு இல்லை, நீ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாமே, அந்த உயர் ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் இருந்து காதலிக்காமல் இருந்திருக்கலாமே. ஆயிரக்கணக்கானவன் இந்த கமெண்ட் போடுறான்டா. அப்போ அவனோட மனதில் என்ன ஜாதி வெறி இருக்குது? நாங்கள் உயர் ஜாதி, எங்கள் பொண்ணை காதலிச்சா நாங்கள் வெள்ளத்தை கொள்ளத்தான் செய்வோம். நான் கொள்ள, நீ உஷாராக இருந்துக்க, நீ கவனமாக இருந்துருக்கணும். நீ எதுக்கு வந்து உயர் ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ண? அட பாவிகளா, காதல்ங்கிற பேர்ல காமத்தை உருவாக்கி அது புனிதமானது, மண்ணாங்கட்டியானது, மணலாங்கட்டியானது, காதல் தெய்வீகமானதுன்னு சொல்லலாம் அவதூறு பிரச்சாரம் பரப்பிட்டு இருக்கீங்களே. அப்பெல்லாம் காதல் ஒரு உயரா தெரியுது. உங்க ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ண மட்டும் சாவணுமா அவன்? உங்க ஜாதி பொண்ணை காதலிச்சா மட்டும் சாவணுமா அவன்? இது என்ன கேடுகட்ட கொள்கை இது? ஆக அருமைக்குரியவர்களே, ஜாதி வெறி இன்னைக்கு சொல்றாங்க, ஆணவ படுகொலை எதிர்த்து அரசு சட்டங்கள் இயற்ற வேண்டும். 1000 சட்டங்கள் இயற்றலாங்க, மனசை மாற்ற முடியாது. மாற்றியது எது? மாற்றியது எது? நாங்கள் தமிழகத்தில் உள்ள முஸ்லீம்கள் அரபு நாட்டிலிருந்தோ பாகிஸ்தான்லேருந்தோ ஆப்கானிஸ்தான்லேருந்தோ வந்து இறங்கணும் இல்லை. இந்த மண்ணின் சொந்தக்காரர்கள், மண்ணின் மைந்தர்கள், நாங்கள் இந்த மண்ணில் பிறந்தவங்க. நாங்கள் இதே ஜாதியால் நாங்களும் பாதிக்கப்பட்டிருந்தோம். எங்களுடைய 5 தலைமுறை 10 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு இஸ்லாம் அறிமுகமாச்சு. ஆஹா, இது ஜாதியை ஒழித்து நல்ல வாழ்க்கை நிறைய இருக்குது, நல்ல லைஃப் ஸ்டைல் இருக்குது, நல்ல கண்ணியமான வாழ்க்கையா இருக்குது, மனிதனை மனிதன் மதிக்கக்கூடிய மனிதாபிமானத்தை கற்றுக் கொடுக்கிறது, இது நல்ல மார்க்கம் தானே என்று எங்கள் முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் அப்படி முஸ்லீமா இருக்கிறோம். இதை சொன்னா உடனே 4 சங்கி வருவான் கமெண்ட்ஸ்ல. என்ன தெரியுமா சொல்லுவான்? அப்ப அந்த இஸ்லாம் தான் உங்களை குண்டு வைக்க சொல்கிறதா?
அந்த இஸ்லாம் தான் நபிகள் நாயகம் 4 கல்யாணம் பண்ணாரா, 10 கல்யாணம் பண்ணாரா? நவுதுபில்லா, அந்த நபிகள் நாயகம் காமவெறி பிடிச்சு அலைஞ்சாரே. இதெல்லாம் இந்த சங்கிகள் பரக்கூடிய அவதூறுகள். இல்லை என்றால் நான் சொன்ன விஷயங்களிலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தனிப்பட்ட முறையில் நீ பேச நினச்சிக்கலாம், டிஸ்கஸ் பண்ண நினச்சிக்கலாம், தாராளம் 24 மணி நேரம் தயாராக இருக்கிறோம், இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். மற்றபடி சங்கிகள் வந்து கமெண்ட்ஸில் வந்து கோலத்தனமாக ஒளிஞ்சிக்கிட்டு யாருன்னு தெரியாமல் அவன் போட அவதூறு கமெண்ட்ஸுக்கெல்லாம் நாங்கள் பதில் கொடுக்க அவசியம் கிடையாது. ஆகவே அருமைக்குரியவர்களே, இந்த நவீனுடைய இந்த கவினுடைய ஆணவ படுகொலை இது இறுதி அல்ல, இன்னும் ஆணவ படுகொலை நடந்து கொண்டே இருக்கும். இது வரைக்கும் நீங்க அந்த ஆணவ படுகொலையை உற்சாகப்படுத்தக்கூடிய, உத்வேகப்படுத்தக்கூடிய, என்கரேஜ் பண்ணக்கூடிய, அதை நியாயப்படுத்தக்கூடிய கொள்கையில் இருக்கும் வரை. எப்ப ஆணவ படுகொலை தவறுன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆணவ படுகொலையை நியாயப்படுத்தக்கூடிய வேதத்தை தூக்கி எறிங்க, சனாதனத்தை தூக்கி எறிங்க, சனாதன அடிப்படையில் உங்களை விலங்கிட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த விலங்குகளை துடைத்தெறிங்க, சுதந்திரமான இஸ்லாத்தின் பக்கம் வாங்க. இந்த ஆணவ படுகொலை ஒழியும், மக்களுக்கு மத்தியில் சுபிட்சம், அமைதியும், நல்லிணக்கம், சந்தோஷம் நிலவும். இதை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. நாங்கள் உங்களை மதம் மாற்ற சொல்லலை, மதம் மாறுங்கன்னு சொல்லலை. எங்களுக்கு கிடைச்ச இந்த பாக்கியம் உங்களுக்கு தெரியாமல் இருக்குதே. நாங்களும் நீங்கள் ஆணவ படுகொலை வெளியே வந்துட்டோம், ஜாதி விலங்குகளை தடை தெரிஞ்சுட்டு வெளியே வந்துட்டோம். எங்க இப்போ முன்னர் வந்து பள்ளராகவோ பறையராகவோ தாழ்த்தப்பட்டவராக இருந்திருக்கலாம். இன்னைக்கு எவனையும் என்னை பார்த்து பள்ளம் பறையன்னு சொல்ல முடியாது, தாழ்த்தப்பட்டன்னு சொல்ல முடியாது, ஜாதி அடிப்படையில் பேரை சொல்ல முடியாது யாரும். நான் இன்னைக்கு பாய், அவ்வளோதான், ஒரே வார்த்தை பாய். பாய் நானே சகோதரன். எங்களுக்கு கிடைச்ச இந்த சகோதரத்துவ பாக்கியம் எல்லாரும் கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆகவே அருமைக்குரியவர்களே, தீர்வு என்னன்னு பார்க்கணுமே தவிர, நிரந்தர தீர்வு என்னன்னு பார்க்கணுமே தவிர, சும்மா நம்ம வந்து இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சட்டம் இயற்ற வேண்டும், சட்டம் ஆல்ரெடி இருக்குது. அதாவது தலித் பாதுகாப்பு சட்டம் இருக்குது, தலித் பாதுகாப்பு சட்டம், தாழ்த்தப்பட்டவர்கள் பாதுகாப்பு சட்டம் இருக்குது. அவனை ஒருத்தனை பார்த்து டேய் பல்லனே பறையனன்னு சொல்லி திட்டிட்டா அவன் மேல் நடவடிக்கை எடுக்கப்படுற சட்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் தலித்துகளுக்கு அநியாயம் நடக்காமல் இருக்குதா? சேரிகள் எரியாமல் இருக்குதா? இரட்டை கோலை முறை இல்லாமல் இருக்குதா? தீண்டாமை ஒழிஞ்சு போச்சா சட்டங்கள்லாம் போட்டதுனால? அப்போ சட்டம் போட்டு எப்படி தீண்டாமை ஒழியிலையோ, இரட்டை கோலை முறை ஒழியிலையோ, ஜாதி பாகுபாடு ஒழியிலையோ, சேரி வழியாக தேர் வரக்கூடாது, சாமி வரக்கூடாதுங்கிற சட்டம் ஒழியிலையோ, கருவறைக்குள் கோயில் கருவறைக்குள் தாழ்த்தப்பட்ட வரக்கூடாதுங்கிறது ஒழியிலையோ, அந்த மாதிரி நவீன இந்த ஆணவ படுகொலைகளும் சட்டத்தால் ஒழிக்க முடியாது. சட்டம் போட்டாலும் ஒழியாது. அந்த அளவுக்கு விஷம் உள்ளத்தில் இறங்கிடுச்சு. இது ஒரே வழி, இந்த ஆணவ படுகொலை மதத்தின் பேரால் உற்சாகப்படுத்துறான் பாருங்க, அந்த மதத்தையும் அந்த வேதத்தையும் உடைத்தெறிந்துவிட்டு வெளியே வாருங்கள். இந்த உங்கள் கண்ணியம் இஸ்ஸத்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுப்பான். அருமைக்குரியவர்களே, இதை விளங்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் இறைவன் தந்தருள்வானாக. முக்கியமான அறிவிப்பு, 2 அறிவிப்புகள். இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு 9 மணிக்கு, சரியாக 9 மணிக்கு நோட் பண்ணி வச்சுங்க. 9 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் கேள்வி பதில், ஆன்லைனில் கேள்வி பதில் நடக்கும். நான் நினைக்கிறேன் இந்த பயானப்படக்கூடிய இந்து சகோதரர்கள் உங்களுக்கு இஸ்லாத்தை பற்றியோ இல்லை நான் சொன்ன விஷயத்தை பற்றியோ அல்ல வேறு விஷயங்களை பற்றியோ உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் ஆன்லைனில் நேரடியாக என்னிடத்துல கேள்வி அதோட விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். 9 மணிக்கு நடைபெறும். அனைத்து சகோதரரும் வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். வல்ல ரப்புல் ஆலமீன் எந்த விஷயங்களை பேசணும், எந்த விஷயங்களை கேட்டோமோ அதன்படி அமல் செய்து தௌஃபீக் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.